MI Health Tips viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுகீரையின் பயன்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். நம்முடைய வீடுகளில் இன்று வரை தவிர்க்க முடியாத கீரை அப்படின்னா இந்த சிறுகீரை தான். இதற்கு காரணம் இதில் உள்ள சத்துக்களை நம் முன்னோர்கள் அன்றே கணித்தும் அறிந்தும் பயன்படுத்தி வந்திருந்தது தான் காரணம். இந்த சிறுகீரையின் தண்டுகள் நீளமாக இருக்கும். ஆனால் இந்த கீரையின் தண்டு, இலை இரண்டுமே மருத்துவ பலன்களை கொண்டிருக்கு. நார்ச்சத்து நிரம்பிய கீரைகளில் இந்த சிறுகீரையை தவிர்க்க முடியாது. நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் செரிமானம் எளிதாகி வயிற்றை சுத்தப்படுத்துகிறது. மலச்சிக்கலை முக்கியமாக தீர்க்கின்றது. சிறுநீர் பையை சிறப்பாக செயல்பட வைக்கிறது இந்த சிறுகீரை. இதனால் சிறுநீரகத்தில் உள்ள கற்களை நீக்குவதற்கு இந்த கீரையின் பங்கு அபரிமிதமானதாக உள்ளது. சிறுநீரக பிரச்சனை இருப்பவர்கள் சிறுகீரையை வாரம் இரண்டு முறையாவது சமையலில் சேர்த்து கொள்ள வேண்டும். இரத்த சோகை பிரச்சனை இருப்பவர்களும் இந்த கீரையை அடிக்கடி சாப்பிட வேண்டும். இதனால் இரத்தத்தில் இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். சிறுகீரையை ஆண்களின் அருமருந்து என்றே சொல்லலாம். சில ஆண்களுக்கு விந்தணுக்கள் குறைந்து மலட்டுத்தன்மை ஏற்பட்டுவிட்டால் இந்த கீரையை சமையலில் அடிக்கடி சேர்த்து கொள்ள வேண்டும். இதனால் ஆண்களுக்கு விந்தணுக்கள் பெருக்கம் ஏற்படும் என்கின்றனர் பெரியவர்கள். சிறுகீரையின் வேர் கூட மருத்துவ குணம் நிறைந்ததுதான். பழக்கமாக சிறுகீரையை அதிகம் சேர்த்து கொண்டால் சிறுநீர் நன்றாக பிரியும். இதற்கு சிறுகீரையின் வேர் கூட பயன்படுத்தலாம். சிறுகீரையுடன் அதன் வேர்களையும் சிறு சிறு துண்டுகளாக வெட்டி போட்டு மிளகுத்தூள், உப்பு, நெய் சேர்த்து அம்மியில் அரைக்க வேண்டும். இவற்றிலிருந்து ஐந்திலிருந்து பத்து கிராம் அளவுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் சாப்பிட்டு வந்தால் நினைவுத்திறன் பெருகுமா. இது போன்று உடல் நலன் சார்ந்த பல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்மளுடைய MI Health Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். நன்றி.